அது இல்லன்ட்டாங்க.
இரு, ஒரு நிமிஷம் வரேன். வா.
அது இல்லையா?
எது இல்லை?
நம்ம கொடுத்தோமே கிளிக்கு, அது அவங்க மெஸ்
ஆ, எப்படி அதை கொடு. கம்யூனிட்டி மாடரேஷன் இரு, ஆன்ல ஆன் இரு. சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடு. இல்லைன்னா லைவ் கம்யூனிட்டி இது கொடு.
கம்யூ
இரு இரு, ஆ கேன்சல் கொடு. இரு இரு, கேன்சல் கொடுக்காத.
ம்
இரு, ஆல் மெசேஜஸ், டாப் மெசேஜஸ் இரு.
எதனா தப்பா குத்துற போறடா.
விடு, நீ, நான் பார்க்குறேன். இது பிளாக் வேர்ட்ஸா?
வெளியே வந்துருன்ட்டாங்க.
பிளாக் வேர்ட்ஸா?
வேணாண்டே போய் எதனா தேட போற, வேணாம் விட்ற.
பிளாக் வேர்ட்ஸ் கூட.
ஆ
பிளாக் வேர்ட்ஸ் கல்ட். இதில் என்ன இது? Stop enter after typing each words or paragraphs. இரு இரு, இது இல்லை.
உடல தேவையில்லாத விடு.
கம்யூனிட்டி அதான் இருக்குது. மெசேஜ் இரு. ஹோல்டு பாடினரி இல்ல, கரேஜ் சாட் மெசேஜஸ் ரிவ்யூ இல்ல.
இல்ல, தெரியலம்மா. டீ குடித்து விட்டு வெளியே வந்து ஐஜின் என்னவோ இது ஒண்ணு நம்ம இன்னும் ஆயித்துட்டு இருக்கிறோம்டா பையா. லைவ் கம்யூனிட்டி மீடியன் வந்துருச்சு ஏதோ ஒண்ணு. ஐயோ, மேட்டர் வரும் பாரு, மேட்டர் வரும்னு சொல்றாங்க பாரு.
மேட்டரா? ஏதோ
ம் இத சொல்றாங்க பாரு, மேட்டர்னு வரும் பாரு.
மேட்டர் அதை கொடுத்தா பாரா.
அவங்க மெசேஜில் போயிட்டு அழுத்தணும்னா எங்க மேட்டர்னு வருது?
பின் மெசேஜ்னு வையே, சப்போர்ட் வை, பின் மெசேஜ் வைமா.
அது போ அது சேவ் வந்து சேவ் பண்றது அது.
ம்.
ம்.
இல்லைன்னா புட் யூசர் டைம் அவுட், இல்லைன்னா ஆட் ஆஸ் மாடரேட்டர். இரு பார்க்கலாம். மேனேஜிங் சேனல் இல்லை.
இது ஏதோ நம்ம சிஸ்டம்ல காணாம தெரியலம்மா.
ம், அதான் இது கொடுத்து பாரேன், இதை தான் கொடுத்து பாரேன்.
அது இல்ல. ஐயோ, என்னென்னத்தையும் அழுத்தி விடுறானே, நான் என்ன பண்றேன்?
I will save your five minutes.
விட்றா போகட்டும், எதனா ஒண்ணு குழ குழப்பி விட்டுற போறடா.
Raymond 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 வந்து டீ குடிச்சு.
இப்ப இந்த இது வேற மாதிரி மாறிட்டு இருக்குதுடா.
Live community mode on.
Media on only viewers.
Only viewer, viewers selected by the channel owner can send message.
தெரியலம்மா அது எங்க போறதுன்னு.
இருமா.
இது வேணாம். ஏதோ ஆ லைக்
மேட்டர் மேட்டருன்னாங்க.
இப்போ நீ ஏதோ இது பண்ணிய. ஆ
ஏதோ இது என்னது?
அது வை. லைவ் கம்யூனிட்டியா இதை கொடுத்ததுனால ஆ இதே இருக்கட்டும். இல்லைன்னா சப்ஸ் சப்ஸ்கிரைபர் கொடுத்துடலாமா?
ஏய் ஏதோ தெரியாதெல்லாம் அழுத்தி விட்டுற போறடா. தெரியாதெல்லாம் மண்ணால் நல்லா ஓடி நின்னுச்சு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இப்போ இருந்த பெரிய வச்சுட்டேன், இப்போ ஒன்றும் ஆகாது. இல்லை லைவ் கம்யூனிட்டியா அது கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ லைவ் கம்யூனிட்டியார் மோட் ஆஃப்.
என்னடா எத்தினிடா வந்துக்குது? ஆஃப்னு வேற வந்துக்குது கம்யூனிட்டி.
இன்னும்
என்னடா கண்டதி ஆயிட்ட?
இரு
டேய் விட்டுற, நார்மலா எது இருந்துச்சு அதே வைடா ரிட்டர்ன்.
இரு, இப்போ நான் என்ன பண்ணேன்? அது இது இல்லை,
இது என்ன ஏற்கனவே ஆஃப்ல இல்ல.
அது ஆன்ல தான் இருக்கணும். ஆ அவ்வளோதான். ஆ
என்னத்தையே அழுத்தி விட்டாம்மா இவன்.
Everyone can send messages. விடு, அப்படியே இருக்குதான். ஆஃப் ஆஃப் இன்னும் வரலை. அனைவரும் போயிட்டாங்களா இல்ல இருக்காங்களா? டைல் பண்ணதுனால போயிடுச்சா?
அட போடா, எப்படியோ தெரிஞ்சோ நாட்டை எல்லாம் அழுத்தி விட்டுட்டா இதுவா இதுவான்ட்டு.
இப்ப ஒன்னும் இப்ப ஃபர்ஸ்ட் இதுல தானே இருந்துச்சு, எனியான்ல தானே இருந்துச்சு.
ஆ எதுல இருந்துச்சு யாருக்கு தெரியும்?
இரு,
நானே ஒரு முட்டை குழப்பி.
நீயா
இப்ப பாரு இன்னும் ஆஃப்னு காட்டுது.
இது இது ஏதாச்சும் குத்தியா?
இல்லையே, நான் எதையும் அழுத்தலையே.